வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறத நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஆன்சர் கீஸில் நிறைய விதமான குழப்பங்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கு. ஸோ நிறைய பேர்த்துக்கு இங்கிலீஷில் ஆன்சர் கீஸில் நிறைய வேரி ஆகுது, இந்த மாதிரி சில கொஷின்ஸ் நான் எதிர்பார்க்கல அப்படின்றதும் எல்லாருக்குமே சில டவுட்ஸாக இருக்குது. ஸோ நிறைய விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது இந்த டைம் அப்படின்றத அவங்களே ஓப்பன் அவுட்டாக சொல்லியிருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ் எல்லாமே வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆன்சர் கீஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு என்ன மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற எல்லா தகவலுமே ஆன்சர் கீஸில் நிறைய தகவல் இருக்குது. ஸோ ஆன்சர் கீஸ்க்கு பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை இப்போ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம் வாங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இன சுழற்சி முறைன்றது இருக்குது. ஏன்னா மற்ற டிபார்ட்மெண்ட் மாதிரியெல்லாம் கிடையாது. இது வந்து டர்ன், அந்த டர்ன் வழியாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் வேக்கன்சிஸாக ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வேக்கன்சிஸை பற்றின ஒரு முழுமையான தகவலையும் நான் உங்களுக்கு ஸோ அந்த வேக்கன்சிஸ் என்ன இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, இந்த டர்னில் இந்த டிபா இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றது எல்லா தகவலையுமே அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜிடி பெண்கள் பிஎஸ்டிஎம், ஓகேங்களா, ஜென்ரல் பெண்கள் பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம பிரிக்கிறோம் மூணு கேட்டகரியாக. ஸோ இந்த கேட்டகரியில் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வேக்க எப்படி கட் ஆஃப் இருக்குது அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் மட்டும்தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆரில் ஷீட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க, அஃபிஷியலாக ஆன்சர் கீஸ் வரும். அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம், நிறைய மாற்றங்கள் இருக்குது மக்களே. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஓசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்கலாம், ஜென்ரலாக இருக்கிற கம்யூனிட்டிக்கில் பார்த்துடலாம். ஸோ அந்த கம்யூனிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூறு, பெண்களுக்கு தொண்ணூற்றேழு, பிஎஸ்டிஎம் கிடையாது. அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி ஏழு, பெண்களுக்கு நூற்றி அஞ்சு, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி ஆறு, பெண்களுக்கு நூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பெண்களுக்கு நூற்றி மூணு, பிஎஸ்டிஎம் நூ நூறு. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி நாலு, பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தொம்பது. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றி மூணு, பெண்களுக்கு நூ நூற்றி ஒன்று, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி எட்டு. ஸோ அடுத்து பிசி கம்யூனிட்டியை நம்ம இப்போ பார்த்துடலாம், ஓகேங்களா.
தமிழ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பெண்கள் தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி மூணு. இங்கிலீஷ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூத்தொன்று, பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பெண்கள் தொண்ணூத்தெட்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தாறு. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பெண்கள் தொண்ணூற்றேழு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தாறு. கெமிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பெண்கள் தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி மூணு. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பெண்கள் தொண்ணூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி ரெண்டு. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பெண்கள் தொண்ணூற்றி மூணு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தொன்று. அடுத்து பிசி முஸ்லீம் பார்த்துடலாம். ஸோ இப்போ பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப தமிழுக்கு ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி ரெண்டு, பிஎஸ்டிஎம் எண்பது. இங்கிலீஷ்க்கு பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி நாலு, பெண்கள் எயிட்டி ஒன், பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தொம்பது, பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தஞ்சு. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பெண்கள் எண்பத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. கெமிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ரெண்டு. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஆறு, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பது. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி நாலு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சியை பார்த்துடலாம். தமிழ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூறு, பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தஞ்சு. இங்கிலீஷ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பெண்கள் எண்பத்தஞ்சு. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எம் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூத்தொன்று, பிஎஸ்டிஎம் எண்பத்தொம்போது. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி அஞ்சு, பெண்கள் தொண்ணூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூறு. His chemistry பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூறு, பெண்கள் எண்பத்தேழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ஐந்து. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தொம்போது, பெண்கள் எண்பத்தி ஆறு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தொம்போது, பெண்கள் எண்பத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி மூணு. அடுத்து கம்யூனிட்டி எஸ்சியை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ் கேட்டகரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண் பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தொன்று. இங்கிலீஷ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி மூணு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தெட்டு, பிஎஸ்டிஎம் பெண்கள் எண்பத்தாறு, பெண் பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தேழு, பெண்கள் எண்பத்தி நாலு, கெம பிஎஸ்டிஎம் எண்பத்தி மூணு. கெமிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ரெண்டு. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி அஞ்சு, பெண்கள் எண்பத்தி நாலு, பிஎஸ்டிஎம் எண்பத்தொன்று. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி மூணு, பெண்கள் எண்பத்தி எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. அடுத்து எஸ்சிஏ கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம்.
ஜென்ரல் எம் எண்பது, தமிழில் எண்பது, பெண்கள் எழுபத்தேழு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி நாலு. இங்கிலீஷ் எழுபத்தெட்டு, பெண்கள் எண்பத்தாறு, பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் எண்பத்தி ரெண்டு ஜென்ரல், பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. ஃபிசிக்ஸ் ஜென்ரல் எண்பத்தி ரெண்டு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தொம்போது. கெமிஸ்ட்ரி ஜென்ரல் எண்பது, பெண்கள் எழுபத்தேழு, பிஎஸ்டிஎம் எழுபத்தஞ்சு. பாட்னி ஜென்ரல் எண்பத்தொன்று, பெண்கள் எழுபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி நாலு. ஹிஸ்ட்ரி ஜென்ரல் எழுபத்தேழு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி மூணு. அடுத்து எஸ்டி கம்யூனிட்டியை பார்த்தலாம். ஜென்ரல் தமிழுக்கு எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி மூணு. இங்கிலீஷ் ஜென்ரல் எழுபத்தஞ்சு, பெண்கள் எழுபத்தி மூணு. மேக்ஸ் ஜென்ரல் எண்பது, பெண்கள் எழுபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் எழுபத்தஞ்சு. ஃபிசிக்ஸ் ஜென்ரல் எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி ரெண்டு. கெமிஸ்ட்ரி ஜென்ரல் எழுபத்தாறு, பெண்கள் எழுபத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எழுபது. பாட்னி ஜென்ரல் எழுபத்தி ஏழு, பெண்கள் எழுபத்தி நாலு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி ரெண்டு. அடுத்து ஹிஸ்ட்ரி ஜென்ரல் எழுபத்தஞ்சு, பெண்கள் எழுபத்தி ரெண்டு, பிஎஸ்டிஎம் அறுபத்தி ஒன்பது. அடுத்து P W D ex-serviceman transgender destitute N C C sports இந்த மாதிரி கேட்டகரி வரப்போ ஜென்ரல் எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுபத்து எழுபது, இங்கிலீஷில் அறுபத்தெட்டு, மேக்ஸில் எழுபது, ஃபிசிக்ஸில் அறுபத்தொம்போது, கெமிஸ்ட்ரியில் அறுபத்தேழு, பாட்னி அறுபத்தாறு, ஹிஸ்ட்ரி அறுபத்தி ஏழு. மக்களே, இந்த ஒரு ஏழு டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீதி இருக்க டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டுப்பீங்க அப்படிங்கிறத நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஆன்சர் கீஸில் நிறைய விதமான குழப்பங்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கு. ஸோ நிறைய பேர்த்துக்கு இங்கிலீஷில் ஆன்சர் கீஸில் நிறைய வேரி ஆகுது, இந்த மாதிரி சில கொஷின்ஸ் நான் எதிர்பார்க்கல அப்படின்றதும் எல்லாருக்குமே சில டவுட்ஸாக இருக்குது. ஸோ நிறைய விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது இந்த டைம் அப்படின்றத அவங்களே ஓப்பன் அவுட்டாக சொல்லியிருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ் எல்லாமே வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆன்சர் கீஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு என்ன மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற எல்லா தகவலுமே ஆன்சர் கீஸில் நிறைய தகவல் இருக்குது. ஸோ ஆன்சர் கீஸ்க்கு பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை இப்போ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம் வாங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இன சுழற்சி முறைன்றது இருக்குது. ஏன்னா மற்ற டிபார்ட்மெண்ட் மாதிரியெல்லாம் கிடையாது. இது வந்து டர்ன், அந்த டர்ன் வழியாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் வேக்கன்சிஸாக ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வேக்கன்சிஸை பற்றின ஒரு முழுமையான தகவலையும் நான் உங்களுக்கு ஸோ அந்த வேக்கன்சிஸ் என்ன இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, இந்த டர்னில் இந்த டிபா இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றது எல்லா தகவலையுமே நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி பெண்கள் பிஎஸ்டிஎம், ஓகேங்களா, ஜென்ரல் பெண்கள் பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி கேட்டகரியில் நாம் பிரிக்கிறோம் மூணு கேட்டகரியாக. ஸோ இந்த கேட்டகரியில் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வேக்க எப்படி கட் ஆஃப் இருக்குது அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கிறது. இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் மட்டும்தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆரில் ஷீட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க, அஃபிஷியலாக ஆன்சர் கீஸ் வரும். அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம், நிறைய மாற்றங்கள் இருக்குது மக்களே. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஓசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்கலாம். ஜென்ரலாக இருக்கிற கம்யூனிட்டிக்கில் பார்த்துடலாம். ஸோ அந்த கம்யூனிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூறு, பெண்களுக்கு தொண்ணூற்றேழு, பிஎஸ்டிஎம் கிடையாது. அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி ஏழு, பெண்களுக்கு நூற்றி அஞ்சு, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி ஆறு, பெண்களுக்கு நூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பெண்களுக்கு நூற்றி மூணு, பிஎஸ்டிஎம் நூ நூறு. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூற்றி நாலு, பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தொம்பது. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றி மூணு, பெண்களுக்கு நூ தொ நூற்றி ஒன்று, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி எட்டு. ஸோ அடுத்து பிசி கம்யூனிட்டியை நம்ம இப்போ பார்த்துடலாம், ஓகேங்களா. தமிழ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பெண்கள் தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி மூணு. இங்கிலீஷ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூத்தொன்று, பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பெண்கள் தொண்ணூத்தெட்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தாறு. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பெண்கள் தொண்ணூற்றேழு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தாறு. கெமிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பெண்கள் தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி மூணு. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பெண்கள் தொண்ணூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி ரெண்டு. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பெண்கள் தொண்ணூற்றி மூணு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தொன்று. அடுத்து பிசி முஸ்லீம் பார்த்துடலாம். ஸோ இப்போ பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப தமிழுக்கு ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி ரெண்டு, பிஎஸ்டிஎம் எண்பது. இங்கிலீஷ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி நாலு, பெண்கள் எயிட்டி ஒன், பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தொம்பது, பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தஞ்சு. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பெண்கள் எண்பத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. கெமிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ரெண்டு. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஆறு, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பது. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி நாலு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சியை பார்த்துடலாம்.
தமிழ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூறு, பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தஞ்சு. இங்கிலீஷ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பெண்கள் எண்பத்தஞ்சு. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எம் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூத்தொன்று, பிஎஸ்டிஎம் எண்பத்தொம்போது. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி அஞ்சு, பெண்கள் தொண்ணூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூறு. His chemistry பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூறு, பெண்கள் எண்பத்தேழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ஐந்து. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தொம்போது, பெண்கள் எண்பத்தி ஆறு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தொம்போது, பெண்கள் எண்பத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி மூணு. அடுத்து கம்யூனிட்டி எஸ்சியை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ் கேட்டகரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண் பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தொன்று. இங்கிலீஷ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி மூணு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தெட்டு, பிஎஸ்டிஎம் பெண்கள் எண்பத்தாறு, பெண் பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. ஃபிசிக்ஸ் பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தேழு, பெண்கள் எண்பத்தி நாலு, கெம பிஎஸ்டிஎம் எண்பத்தி மூணு. கெமிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ரெண்டு. பாட்னி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி அஞ்சு, பெண்கள் எண்பத்தி நாலு, பிஎஸ்டிஎம் எண்பத்தொன்று. ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி மூணு, பெண்கள் எண்பத்தி எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. அடுத்து எஸ்சிஏ கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம். ஜென்ரல் எம் எண்பது, தமிழில் எண்பது, பெண்கள் எழுபத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி நாலு. இங்கிலீஷ் எழுபத்தெட்டு, பெண்கள் எண்பத்தாறு, பிஎஸ்டிஎம் கிடையாது. மேக்ஸ் எண்பத்தி ரெண்டு ஜென்ரல், பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. ஃபிசிக்ஸ் ஜென்ரல் எண்பத்தி ரெண்டு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தொம்போது. கெமிஸ்ட்ரி ஜென்ரல் எண்பது, பெண்கள் எழுபத்தேழு, பிஎஸ்டிஎம் எழுபத்தஞ்சு. பாட்னி ஜென்ரல் எண்பத்தொன்று, பெண்கள் எழுபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி நாலு. ஹிஸ்ட்ரி ஜென்ரல் எழுபத்தேழு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி மூணு. அடுத்து எஸ்டி கம்யூனிட்டியை பார்த்துடலாம். ஜென்ரல் தமிழுக்கு எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி மூணு. இங்கிலீஷ் ஜென்ரல் எழுபத்தஞ்சு, பெண்கள் எழுபத்தி மூணு. மேக்ஸ் ஜென்ரல் எண்பது, பெண்கள் எழுபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் எழுபத்தஞ்சு. ஃபிசிக்ஸ் ஜென்ரல் எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி ரெண்டு. கெமிஸ்ட்ரி ஜென்ரல் எழுபத்தாறு, பெண்கள் எழுபத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எழுபது. பாட்னி ஜென்ரல் எழுபத்தி ஏழு, பெண்கள் எழுபத்தி நாலு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி ரெண்டு. அடுத்து ஹிஸ்ட்ரி ஜென்ரல் எழுபத்தஞ்சு, பெண்கள் எழுபத்தி ரெண்டு, பிஎஸ்டிஎம் அறுபத்தி ஒன்பது. அடுத்து P W D ex-serviceman transgender destitute N C C sports இந்த மாதிரி கேட்டகரி வரப்போ ஜென்ரல் எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுபது எழுபது, இங்கிலீஷில் அறுபத்தெட்டு, மேக்ஸில் எழுபது, ஃபிசிக்ஸில் அறுபத்தொம்போது, கெமிஸ்ட்ரியில் அறுபத்தேழு, பாட்னி அறுபத்தாறு, ஹிஸ்ட்ரி அறுபத்தி ஏழு. மக்களே, இந்த ஒரு ஏழு டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீதி இருக்க டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.